ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான டெம்பிள் விளாக் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய டெம்பிள்ஸ்லாம் போட்டிருக்கோம். சக்தி வாய்ந்த கோவில்களும் அதனோட பரிகாரங்களும் வழிபாடு முறை பற்றி போட்டிருக்கோம். இந்த வாட்டியும் ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் தான். இது வந்து எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு போகிற வழியில் இருக்க சிங்கபெருமாள் கோவில். அந்த ஸ்டாப்பிங் பேரும் சிங்கபெருமாள் கோவில் தான். கோவில் நம்ம பார்க்க போகிற கோவிலும் ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் இருக்க சிங்கபெருமாள் கோவில் தான் பார்க்க போகிறோம். சிங்கபெருமாள் கோவில் ஸ்டாப்பிங்கில் இறங்கி லெஃப்டில் ஒரு ஸ்ட்ரீட் டேர்ன் ஆகும். அங்கே உள்ளே நுழைஞ்சிங்கனாலே சிங்கபெருமாள் கோவில் நம்ம ரீச் ஆகிடலாம். வழியெல்லாம் இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது. மாலை கடை, துளசி மாலை, பூ எல்லாமே கிடைக்கும். நாம் இப்போது கோவிலுக்குள்ளே போகலாம். இது வந்து பிரம்மோற்சவத்துக்கான பத்திரிக்கை போட்டிருக்காங்க. இந்த கோவில் எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது. இது வந்து மலையை குடைந்து கட்டிய ஒரு கோவில். பிற்காலத்தில் இது சோழ மன்னர்களால் நிர்மாணிக்கப்பட்டு வந்ததுன்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட டைமிங்ஸ் வந்து காலையில் ஏழு மணிலேருந்து ஆரம்பம். விஸ்வரூப தரிசனம் ஏழு மணிக்கு. காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரைக்கும் நமக்கு தரிசனம் செய்கிறதுக்கான டைமிங்ஸு. இந்த கோவில் வந்து நரசிம்ம பெருமாள் வந்து உக்ரமூர்த்தியாக அதில் இருக்கார். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு பார்க்கலாம். இது வந்து கோவிலோட கொடிமரம், கல்லால் செய்யப்பட்ட ஒரு கொடிமரமும் இருக்குது இங்கே. இப்போ வந்து கொடி ஏறி இருக்குது பிரம்மோற்சவத்தினால. இந்த மலையை சுற்றி காடு இருந்ததாகவும் அந்த காட்டில் ஜாபாலி மகரிஷின்ற மகரிஷி நரசிம்மரை வேண்டி தவம் இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஜாபாலி மகரிஷி நரசிம்மரை இரண்யனை வதம் செஞ்ச கோலத்தில் தரிசனம் பண்ணணும்னு வேண்டி தவம் இருந்தார். நரசிம்ம பெருமாளும் அவரோட தவத்தில் மகிழ்ந்து அவருக்கு அந்த உக்கிர கோலத்திலேயே காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அவர் வந்து காட்சி கொடுத்த நேரம் வந்து பிரதோஷ வேலை. அதனால் இங்கே பிரதோஷ வழிபாடு சிறப்பாக கொண்டாடப்படுது. நம்ம வந்து பிரதோஷ வழிபாடு வந்து சிவபெருமானுக்கு உகந்ததுன்னு சொல்கிறோம். இந்த கோவிலில் பிரதோஷ வேலையில் பெருமாளுக்கு அபிஷேகம் ஆராதனையெல்லாம் நடைபெறுது. பிரதோஷ வேலையில் பெருமாள் அவதரித்தார். இரண்ய கசிப்புவை வந்து அழிக்கிறதுக்காக பிரதோஷ வேலையில் அவதரித்ததுனால இந்த கோவிலில் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்று வருது. பிரதோஷ வேலையில் நம்ம வேண்டிக்கிட்டு பெருமாளுக்கு அந்த அபிஷேக அர்ச்சனையெல்லாம் பார்த்துட்டு பானகத்தெல்லாம் நைவேத்தியம் பண்ணி அங்கே வர அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் கொடுக்கும்போது நம்ம பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறும்னு சொல்லப்படுது. கோவிலில் கிரிவலம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஏன்னா இங்கே பெருமாளே வந்து பெருமாளோட திருமேனியே மலையாக இருக்கிறதாக சொல்லப்படுது. அதனால் இங்கே கிரிவலம் வரும்போது பெருமாளையே சுற்றி வந்ததாக கருதப்படுது. நரசிம்ம பெருமாளுக்கு வந்து இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு விசேஷம், அவர் வந்து திரிநேத்திரதாரியாக விளங்குறாரு. திரிநேத்திரம்னா மூன்று கண் உடையவர். ஒரு கண் சூரியனாகவும் ஒரு கண் சந்திரனாகவும் நடுவில் உள்ள நெற்றிக்கண் வந்து அக்னியாகவும் சொல்லப்படுது. நம்ம கோவிலில் வந்து வழிபாடு செய்யும்போது இங்குள்ள பட்டாச்சாரியார்கள் நமக்கு கற்பூர ஆரத்தி காமிக்கும்போது பெருமாளோட நெற்றிக்கண்ணை நமக்கு காமிப்பாங்க.
அந்த நெற்றிக்கண்ணை நம்ம பார்க்கும்போது நம்முடைய பாவங்கள் விலகும். நம்ம என்ன கோரிக்கையெல்லாம் பெருமாள் கிட்ட கேட்குறோமோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாருங்கிறது ஒரு நம்பிக்கை. நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வராங்க. அதே மாதிரி இங்கே உடல் நலம் குன்றினவங்களும் மனநலம் குன்றினவங்களும் இங்கே அழைச்சிட்டு வந்து இங்கே சங்கு தீர்த்தம் கொடுக்கப்படுது. அந்த சங்கு தீர்த்தத்தை அருந்தி வருவதால் அவங்களுக்கு உடல் நலமும் மனநலமும் சரியாகும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இங்கே உள்ள படிக்கட்டுகளுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் பூசி பூஜை செய்து வரும்போது நம்முடைய பாவங்கள் விலகி புண்ணியங்கள் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னா எல்லா விதமான பிரச்சனைக்கும் இங்கே வழிபாடு பரிகாரம்லாம் இருக்குது. குழந்தை பேர், திருமண தடை, படிப்பில் முன்னேற்றம், அதே மாதிரி மெயினாக கடன் பிரச்சனை. நிறைய பேர் வந்து இந்த காலத்தில் கடன் பிரச்சனையால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி கடன் தொல்லை தீரவும் இங்கே வந்து சிறப்பான வழிபாடெல்லாம் இருக்குது. கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு, குழந்த பிறக்கிறதுக்கு, அதே மாதிரி அறிவில் நல்ல புத்திசாலியாக வர்றதுக்கு, மாமேதை ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே இங்கே வந்து சிறப்பான வழிபாடும் பரிகாரமும் இருக்குது. அதே மாதிரி நிறைய மந்திரங்கள்லாம் போகிற வழியை, மலையை சுற்றி போகிற வழியெல்லாம் நிறைய மந்திரங்கள்லாம் எழுதி போட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து ஒரு ஃபோட்டோவோ ஸ்க்ரீன்ஷாட்டோ எடுத்துக்கும்போது நம்ம வந்து டெய்லி அதை வச்சு வீட்டில் படிக்கும்போது நம்முடைய பிரச்சனைகள், கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை இதெல்லாம் விலகும்னு சொல்லப்படுது. நரசிம்மரை பற்றி சொல்லும்போது நாளை என்பதே இல்லை நரசிம்மர் இடத்தில் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஏன்னா நரசிம்மர் வந்து நம்ம பக்தர்கள் கேட்கும்போது உடனே வந்து தம் பக்தரோட குறைய போக்குறதாகவும் உடனே அவரோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால் பிரகலாதன் வந்து கஷ்டப்படும்போது தூணை பிளந்துட்டு உடனே வந்தாருன்னு சொல்கிறது உண்டு இல்லையா? அதே மாதிரி தன்னை வேண்ட பக்தர்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உடனே வந்து அவர் தீர்த்து வைப்பாங்கிறதுனால தான் நாளை என்பதில்லை நரசிம்மரிடத்தில். அதை நம்ம மனசில் உறுதியாக வச்சுக்கிட்டு நம்ம பக்தியோடையும் நரசிம்ம பெருமானை மனதார வேண்டி ஒரு ஸ்லோகத்தையோ இல்லை நம்ம ஸ்லோகம் சொல்ல தெரியலனாலும் ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ அந்த ஸ்லோ மந்திரத்தை மட்டும் சொல்லி நம்ம வழிபடும்போது, நம்ம கோரிக்கையை வச்சு வழிபடும்போது கண்டிப்பாக நரசிம்மர் நம்மளோட கவலையையும் கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பார். நல்லதே நடக்குங்கிறது நரசிம்மரோட இந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்ம வந்து எந்த ஒரு தெய்வத்தை வணங்குறோமோ அவரை முழுசாக சரணாகதி அடைஞ்சிட்டு நம்மளோட கோரிக்கைகளையும் கஷ்டங்களையும் அவர்கிட்ட சொல்லும்போது கண்டிப்பாக அவர் வந்து நமக்கு அதை சரி பண்ணி கொடுப்பாரு. இதுதாங்க அழிஞ்சல் மரம். இந்த கோவிலில் தெய்வீகமான அதிசயம் குணப்படைத்த அழிஞ்சல் மரங்கிறது இதுதான். இந்த கோவிலில் இந்த அழிஞ்சல் மரத்துக்கு ஒரு சிறப்பான வழிபாடு இருக்குது. குழந்தை பேர் இல்லாதவங்க, அதே மாதிரி திருமணத்தை ஆகாதவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த மரத்தில் தொட்டில் கட்டி வழிபடும்போது குழந்தை பேருக்கும், அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க தன் தான் அணிஞ்சிருக்க ஆடையிலேருந்து ரெண்டு அழ நூல் எடுத்து ஒரு துணியில் கட்டி இந்த மரத்தில் கட்டும்போது திருமண பாக்கியமும், மாமேதை ஆகணும்னு நினைக்கிறவங்க அவங்களும் தன்னோட துணியிலேருந்து இரண்டு இழை எடுத்து கட்டும்போது மாமேதையாகவும் வருவாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மலையை நம்ம கிரிவலமாக சுற்றும் போது ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி க கணக்கில் நம்ம இந்த மலையை சுற்றும் போது ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மலையை சுற்றணும். சுற்றிட்டு அந்த தியான மண்டபத்தில் வந்து அமர்ந்து நம்ம நரசிம்மரை வேண்டி தியானம் பண்ணும்போது நம்ம மனசு நிம்மதியாகவும் அமைதியாகவும் பேரானந்தம் அடையும்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி ஐநூறு வருட பழமை வாய்ந்த இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. இந்த கோவிலோட பெருமாள் பேர் வந்து ஸ்ரீ பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள், தாயார் அகோபிலவல்லி தாயார். இங்கே இருக்க உற்சவர் பேர் ஸ்ரீ பிரகலாத வரதர். இங்கே இருக்க ஸ்தல விருட்சம் பாரிஜாத மரம். இங்கே ஒவ்வொரு வருடமும் வைகாசி பிரம்மோற்சவம், சித்திரை மாத உற்சவம், வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசிக்கு இங்கே சொர்க்கவாசல் இருக்குது. சொர்க்கவாசல் தரிசனம் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வைகாசி மாத பிரம்மோற்சவம், சித்திரை மாத உற்சவம், நரசிம்மர் ஜெயந்தி இதெல்லாம் இங்கே விசேஷமாக கொண்டாடப்படுது. கிரிவலம் வந்து இந்த கோவிலில் ரொம்ப விசேஷம். பிரதோஷ வேளையில் இங்கே நரசிம்மர் வழிபாடும் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, அழிஞ்சல் மரம், அதுவும் வந்து இங்கே ரொம்ப பரிகார ஸ்தலமாக விளங்குது இந்த இடத்துல. இது இந்த கோவிலே ஒரு பரிகார ஸ்தலம் தான். நம்ம வேண்டுதல் எல்லாத்தையுமே நரசிம்மர் நிறைவேற்றி வைக்கிறாருன்னு மக்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து தங்களோட பிரார்த்தனையை பெருமாள் கிட்ட வந்து சொல்லி அது நிறைவேறினது நிறைவேறினதுக்கப்புறம் தன்னோட நன்றி கடனை செலுத்துறதுக்காக திரும்பவும் இந்த கோவிலுக்கு வந்து நிறைய பேர் தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த கோவிலில் பிரசாத ஸ்டாலில் மிளகு தோசைன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது இந்த கோவிலில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே வரவங்கெல்லாம் அதை சாப்பிடாம போக மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம வரத்துக்கு லேட் நைட் ஆயிடுச்சு, கிளம்பி வீட்டுக்கு போக லேட் ஆயிடுச்சுன்னா அதை இங்கேயே வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம். இதில் வந்து அந்த மிளகு தோசையில் மேலே ஃபுல்லாக மிளகா பொடியெல்லாம் தூவி கொடுப்பாங்க. இந்த கோவிலில் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு பிரசாதம். அதை தவிர புளி சாதம், சக்கரை பொங்கல், அந்த பொடி எல்லாமே இங்கே விற்கிறாங்க. வேணுங்கிறவங்க அதையும் வாங்கிட்டு போகலாம். இந்த கோவிலுக்கு குழந்தைங்க பெரியவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரும்போது இந்த படிக்கட்டில் பார்த்து அழைச்சிட்டு போகிறது நல்லது. இது வந்து துலாபாரம், அங்கே இருக்க துலாபாரம். நிறைய பேர் தங்களோட பிரார்த்தனை நிறைவேறினதுக்கப்புறம் அந்த துலாபாரத்தில் வேண்டுதல் வச்சுருப்பாங்க. சர்க்கரையோ கல்கண்டோ இல்லை நவதானியங்களோ அரிசியோ இந்த மாதிரி வெல்லமோ ஏதாவது கொடுக்குறேன்னு சொல்லி எடைக்கு எடை கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டுதல் வச்சு தங்களோட நன்றி கடனை இது மூலமாக அவங்க நிறைவேற்றிக்கிறாங்க. இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே வருது. சிங்கப்பெருமாள் கோவில் ஸ்டேஷன்னே இருக்குது. ட்ரெயினில் வரவங்க அங்கே இறங்கி அங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணும். பஸ் ஸ்டாப்பு சிங்கப்பெருமாள் கோவில்னே இருக்குது. அங்கேயும் இறங்கி நடக்கிற தூரம் தான் வந்துடலாம். நீங்களும் உங்களுக்கு எப்போ முடியுமோ கண்டிப்பாக அங்கே சிங்கப்பெருமாள் போய் நரசிம்மரை தரிசனம் பண்ணி உங்கள் பிரார்த்தனை வேண்டுதல் எல்லாத்தையும் பெருமாள் கிட்ட சொல்லி கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு. அதனால் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.